நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவது இன்றைய எண்ணங்களும் செயல்களும் தான். நம்மால் முடிந்தவரை செய்வதல்ல முயற்சி, நினைத்ததை முடிக்கும் வரை செய்வதே உண்மையான முயற்சி என்னும் பொன்மொழிகளை கொண்ட தன்னம்பிக்கையோடு வெற்றியை நோக்கி பயணிக்கும் எம் கல்லூரி பரிபாலன சபை தலைவர் உயர்திரு USM Sampathkumar அண்ணாச்சி அவர்களை தலைமை உரையாற்ற வருமாறு இன்முகத்துடன் அழைக்கின்றோம்.
வணக்கம். Happy New Year to all. Wish you happy, healthy and wealthy life. நமது கல்லூரி ஆரம்பம் எப்படி என்று உங்களில் பலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. virudhunagar முக்கிய பிரமுகர்களால் 1890ஆம் ஆண்டுகளிலேயே KVS என்ற பள்ளி ஆரம்பிக்கப்பட்டது. இந்த வட்டாரத்திலேயே முதல் முதல் ஆங்கில பள்ளி KVS பள்ளி தான். அன்று இருந்த பொருளாதாரத்திற்கு அனைவராலும் இலவச கல்வி கொடுக்க முடியாது என்று நினைத்த பொழுது ஒவ்வொரு வீட்டிலும் பிடி அரிசி வாங்கி அந்த அரிசியினை விற்று ஆசிரியர்களுக்கு சம்பளமாகவும் பள்ளி நடத்தும் நிர்வாக செலவுக்கும் செய்து ஆரம்பிக்கப்பட்ட பள்ளி தான் KVS பள்ளி. அந்த பள்ளி சுமார் 40-45 ஆண்டுகாலம் வளர்ந்து KVS, TVS, Saraswati Vidyasala, Subramaniya Vidyasala என்று பல பிரிவுகளாக பிரிந்து இன்று KVS sanitary என்ற அளவிற்கு virudhunagarல் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் சர்வீஸ் பண்ணுற அளவுக்கு வளர்ந்திருக்கிறது. அந்த கல்லூரி வளர்ந்து கொண்டு இருக்கும் பொழுது அடுத்த கட்டமாக என்ன செய்ய வேண்டும் என்று நகர்ப்புறமுகர்கள் நினைக்கும் பொழுது கல்லூரி படிப்பை முடித்தவர்கள் கல்லூரியில் சேர வேண்டும் என்றால், சாரி, பள்ளி படிப்பை முடித்தவர்கள் கல்லூரியில் சேர வேண்டும் என்றால் அன்று மதுரைக்கும் திருநெல்வேலிக்கும் தான் செல்ல வேண்டியிருந்தது. அங்கு வெளிநாட்டு உதவியுடன் கிறிஸ்டின் மிஷனால் நடத்தப்பட்ட கல்லூரி தான் இருந்தது. இந்த ஏரியாவில் மதுரை, திருநெல்வேலி தவிர எங்குமே கல்லூரி இல்லாத காலத்திலேயே 1947இல் virudhunagar பிரமுகர்களால், virudhunagar முக்கியஸ்தர்களால் ஆரம்பிக்கப்பட்ட கல்லூரி இந்த கல்லூரி. அன்று முதல் இந்த கல்லூரி பல விதங்களில் வளர்ந்து இன்று நாட்டில் அளவில் 95வது ரேங்கில் இருக்கும் அளவிலும் NAAC கமிட்டியில் A+ வாங்கும் அளவிற்கும் வளர்ந்திருக்கிறது என்றால் அதற்கு பாடுபட்ட போர்டு மெம்பர்ஸ், ஆசிரியர்கள், மாணவர்கள், மாணவிகள் அனைவருக்கும் நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் அடுத்த அளவுக்கு போக வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு வந்திருக்கிறது. A++ வாங்க வேண்டும், கல்லூரி மேலும் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்றால் இங்கிருக்க ஆசிரியர்களும் மாணவர்களும் மேலும் இதற்காக உழைக்க வேண்டும். அதற்கு உங்களுக்கு தேவையான அனைத்து ஒத்துழைப்பும் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இன்று நாம் பெற்றிருக்கும் இந்த A+ஐ நம் கல்லூரி அளவிற்கு இல்லாமல் நமது virudhunagar வட்டாரத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் சேர வேண்டும். அதற்கு ஆசிரியர்களும் மாணவர்கள் மாணவிகளும் உதவ வேண்டும். நீங்கள் படித்தால் மட்டும் போதாது, உங்களோட தம்பி தங்கைகளையும் இங்கே வந்து சேர்ப்பதற்கு நீங்கள் அவர்களுக்கு கூற வேண்டும். கல்லூரி A+ பெற்றிருக்கிறது, கல்லூரியில் அனைத்து வசதியும் இருக்கிறது, இங்கிருக்கும் ஆசிரியர்கள் அன்பாகவும் பண்பாகவும் எங்களுக்கு பாடம் எடுத்து கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே நீங்களும் இங்கே வர வேண்டும் என்று அனைத்து மாணவ மாணவிகளும் தங்கள் தம்பி தங்கைகள், உற்றார் உறவினர்கள், பிள்ளைகளெல்லாம் சொல்லி இங்கு சேர்க்கும் பொழுதுதான் கல்லூரி மேலும் மேலும் வளரும். அதற்கான முயற்சிகளுக்கு உங்கள் அனைவரையும் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஆசிரியர்களும் இதற்கு வந்து உதவ வேண்டும். அவங்களும் அவங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட எல்லார்ட்டையுமே நம்ம கல்லூரியை பற்றி சொல்லி நம்மளுடைய கல்லூரி admission ஐ வந்து கூட்டுறதுக்கான உதவிகள் நீங்கள் செய்ய வேண்டும். அதை தான் மெயின் எய்மாக நாங்கள் கருதுகிறோம். இந்த A+ பெறுவதற்காக உழைத்த நமது கல்லூரி முதல்வர், கல்லூரி கமிட்டி மெம்பர்கள், ஆசிரியர்கள், நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ், குறிப்பாக அன்று அனைத்து NAAC committee மெம்பர்களிடம் சிறந்த முறையில் கூறிய மாணவ மாணவிகள், பழைய மாணவ மாணவர் அனைவருக்கும் இந்த சதவீதத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் இந்த கல்லூரி மேலும் மேலும் வளர ஒத்துழைக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வரலாற்றை வலிமையாக பதிவு செய்து வாழ்த்துரை வழங்கிய கல்லூரி பரிபாலன சபை தலைவர் அவர்களுக்கு நன்றிகள்.